அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி. செய்வினை, இந்த செய்வினை வச்சுட்டாங்க, இல்ல செய்வினால பாதிப்பு வந்துருச்சு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுக்கு இன்னொரு பேர் தமிழ்ல சூனியம்னு சொல்லுவாங்க. அவனுக்கு சூனியம் செய்யப்பட்டிருக்கு, இந்த பில்லி சூனியம் ஏவல்னு எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, சில இதெல்லாம் இப்ப விளம்பரமே பண்ணி செய்யற அளவுக்கு ஆயிடுச்சு. அப்படித்தானே? சாதாரண ஒரு விஷயம் இன்னைக்கு அது ஒரு பெரிய விளம்பரம் பண்ணி அது பெரிய அளவுல பண்ற அளவுக்கு ஒரு நிலை போயிட்டு இருக்குது. சரியா? சரி, இதெல்லாம் சரியா தப்பா உண்மையா, என்னுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத சுருக்கமா ஓரளவுக்கு இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். ஏன்னா டெப்தா தெரிய வேண்டிய விஷயம், ஆனா டெப்தா என்ன பண்ண முடியாது, அவ்வளவு நேரம் பேசினா ஆஹ் பார்க்கக்கூடியவங்களுக்கு ஒரு சலுப்பாயிரும். அதனால சுருக்கமா பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். செய்வன அப்படிங்கிறது இருக்குதா, சூனியம் இஸ்லாத்துல உண்டான்னா இஸ்லாத்தில் சூனியம் என்பது உண்மைதான். சரியா? செய்வன செய்யறதுன்னு சொல்றோம் இல்லையா, அது அரபில செஹருன்னு சொல்லுவாங்க, அது உருதுல ஜாதுன்னு சொல்லுவாங்க. சரியா? ஆஹ் தமிழ்ல அந்த மருந்து வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, மருந்து வைக்கிறதுன்னு சொல்றது, செய்வனேன்னு சொல்றது, சூனியம்னு சொல்றது, ஏவல்னு சொல்றது, பில்லின்னு சொல்றது. சரியா? ஆஹ் இது எல்லாமே ஒரே விஷயம்தான், ஆனா அதுல இருக்கக்கூடிய கேட்டகிரி வேற. சரியா? இதுல இருக்கக்கூடிய கேட்டகிரி வேற. இப்போ சூனியத்துல எந்த அளவுக்குன்னா எழுபதுக்கும் மேற்பட்ட வகைகள் உண்டு. சூனியத்துல எழுபதுக்கும் மேற்பட்ட வகைகள் உண்டு. சில விஷயங்கள் என்ன சொல்றது, அதை செஞ்சு புதைப்பாங்க. சிலது தண்ணியில கிணறு, ஆறு, குளம், கடல் இது போல விஷயங்கள்ல போட்டுருவாங்க. இன்னும் சிலது செஞ்சு அதே போல நீர்நிலைகள்ல கரைச்சு விட்டுருவாங்க. இன்னும் சிலது செஞ்சு நெருப்பு கடியில புதைச்சு வச்சு செய்வாங்க. நெருப்பு கடியில எப்படி புதைக்கணும்னா வேற ஒன்றும் இல்லை, பழைய விறகடுப்பு இருக்கு இல்லையா, அந்த விறகடுப்புக்கு அடியில புதைச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் மேல விறகடுப்பு எரிஞ்சிட்டே இருக்கும் டெய்லியும், அங்க அது வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். சரியா? இது போல இன்னும் சிலது அந்த கபர்ஸ்தான் சொல்லக்கூடிய அந்த கபர்களுடைய இடங்கள்ல போய் என்ன பண்ணுவாங்க, அங்க செய்யறது இருக்குது. இன்னும் சிலது செஞ்சு காற்றுல தூவி விட்டுருவாங்க, இன்னும் சிலது காற்றுல பறக்க விடுவாங்க. இன் இந்த மாதிரி நிறைய கேட்டகரி இருக்குது, எழுபதுக்கும் மேற்பட்டது இருக்குது. சரியா? செய்வினையினால, அதாவது சூன்யத்தினால ஒரு மனிதனுடைய அறிவை மழுங்க செய்ய முடியும். அறிவை என்ன பண்ண முடியும், அவனை மழுங்க செய்ய வைக்க முடியும். சரியா? அதே போல அவன் பயன்படுத்திய பொருட்களை கொண்டு செய்வனை செய்யறது கொஞ்சம் ஈஸி. சரியா? அவனுடைய ஆஹ் என்ன சொல்லுவாங்க, சில பேர்லாம் சொல்லுவாங்க அவனுடைய காலடி மண் எடுத்து செஞ்சுட்டாங்க அப்படின்ட்டு. அதெல்லாம் முடியுமான்னா முடியும் தான். சரியா? துணிகள்ல அவன் பயன்படுத்தின துணி இந்த மாதிரி. ஆனா நல்லா தெரிஞ்சுக்கங்க, அவன் பயன்படுத்தின துணியில அவனுடைய வேர்வை இருக்கும். துவைச்சிட்டா அந்த துணியை வச்சு என்ன பண்ண முடியாது, பண்ண முடியாது. சரியா? இன்னும் சில இதெல்லாம் இருக்கு. இது நாம தப்பானவங்களுக்கு பாயிண்ட்ஸாவும் கொடுத்துடக்கூடாது. அதெல்லாம் கொஞ்சம் கவனமா நம்ம பேச வேண்டியதா இருக்குது. சரியா? செய்வன இதெல்லாம் உண்மையானா உண்மைதான். இது யாருன்னா செய்யறவங்களுக்காக நம்ம பேசல, செஞ்சு பாதிக்கப்பட்டிருக்காங்க இல்லையா, அவங்களுக்காக நம்ம சொல்றோம். ரெண்டாவது, இந்த பாதிக்கப்பட்ட மனிதர்கள் அதிலிருந்து ரிலீஃப் ஆகிறதுக்காக தவறான மனிதர்கள்ட்ட தப்பான மனிதர்கள்ட்ட போய் சிக்கி தன்னுடைய பணம் காசுகளை இழக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. இன்னும் சில விஷயங்கள்லாம் ரொம்ப தப்பு தப்பா எல்லாம் கூட நடக்கிறது சமூக ஊடகங்களை வெளியாகும்போது மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குது. சரியா? அப்போ செய்வினைங்கிறது உண்மைதான், பாதிப்பு ஏற்படுத்த முடியுமா உண்மைதான். ஆனா அது போல பக்காவா செய்யறதுக்கு இன்னைக்கு ஆட்கள் இருக்காங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவு. சரியா? ரொம்ப ரொம்ப குறைவு. சொல்லுவாங்க இல்லையா, கேரளால போய் செஞ்சு வச்சுட்டு வந்துட்டாங்க, கொல்லிமலையில போய் மந்திரவாதியை செஞ்சு வச்சுட்டு வந்துட்டாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா. அதெல்லாம் ஒரு காலத்துல இருந்தது உண்மைதான். இன்னைக்கு அந்த அளவுக்கு ப்ராப்பரா பர்ஃபெக்டா இன்னொரு மனிதனுக்கு சொல்லி அடிக்கிற அளவுக்கு சூனியம் செய்யக்கூடிய நபர்கள் மிக மிக குறைவு. மீதி பெரும்பாலானோர் என்ன பண்றாங்க, அதை ஒரு வியாபாரமா தொழிலா மாத்தி அதை அதை வச்சு பணம் காசுகளை மக்களிடத்துல சம்பாதிக்கிறதுக்கான ஒரு தொழில் முறையா ஆக்கிட்டாங்க. இதனால மக்கள் இன்னொருத்தருக்கு போய் செய்யறேங்கிற பேர்ல இவங்களுடைய பணம் காசுகளை கொடுத்து ஏமாந்துட்டு வருவாங்க. அவரும் ஏதோ செய்யறேங்கிற பேர்ல சில இதை பண்ணுவாரு, ஆனா அங்க சம்பந்தப்பட்டவங்களுக்கு பெருசா நடக்காது. இதை போய் என்ன பண்ண முடியும்னு கேட்க முடியாது இல்லையா? அப்ப இந்த மாதிரி பணம் கொடுத்து செய்ய சொல்லி ஏமாறுறவங்களும் இருக்காங்க. சரி, ஒரு ஒரு சிலர் போய் செய்வாங்க, அது கரெக்டான நபரா இருந்துருவாங்க, செஞ்சது பழிச்சிரும், சம்பந்தப்பட்டவங்க பாதிக்கப்பட்டுருவாங்க. இப்ப பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்கல்ல, இவங்க தன்னை சரிப்படுத்திக்கிறதுக்காக போவாங்க இல்லையா? இப்படி சரிப்படுத்திக்க போறது இடத்துலயும் பாத்தீங்கன்னா லட்சம் பேரை பார்த்தாங்கன்னா அந்த சரி பண்ணி விடுறேங்கிற நபர்களை, நான் பேசிட்டு இருக்கிறது எல்லாம் இஸ்லாமியர்களுக்கு தான். சரியா? இஸ்லாமியர்கள், இஸ்லாத்துல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களா இருக்கக்கூடிய முஃமின்களாக இறை நம்பிக்கையாளராக இருக்கக்கூடிய மக்களுக்காக தான் சொல்லிட்டு இருக்கிறோம். ஏன்னா நம்மளுடைய ஈமான காப்பாத்திக்கணும், அதுக்காக தான். முழுமையா கேட்டாதான் புரியும், அரைகுறையா கேட்டா சரியா விளங்காது. அப்போ நம்ம மக்கள்ல, நம்ம சமூக சமுதாயத்து மக்கள், நம்ம சமூக மக்கள் இந்த மாதிரி போய் செய்றாங்க இல்லையா, அந்த அஜத்மார் செய்றாங்க, இந்த அஜத்மார் எடுத்து விடுறேங்கிறாங்க அப்படின்ட்டு இதுல லட்சம் பேரை இவங்க போய் சந்திச்சு எடுக்கிற, ஏதாவது சரி பண்ணி விடுறேங்கிற நபர்களை போய் சந்திச்சாங்கன்னா அதில் ஒருவர் மட்டும்தான் உண்மையாக சரி செய்யக்கூடிய ஞானம் பெற்றவராக இருப்பார். இது வேறொரு பாடத்துல கூட நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். சரியா? உண்மையிலேயே ஞானம் பெற்றவர் இது சம்பந்தமாக லட்சத்துல ஒருத்தர் தான் இருப்பாரு. சரியா? லட்சத்துல கரெக்டா லட்சம் எண்ணிட்டு இருக்கா, அதிகம் அது அதிகப்படுத்தி சொல்றது. அப்போ ஏன்னா இந்த கல்வியை எந்த ஒரு மதரசாக்களையும் அரபு மதரசாக்கள்ல உலமாக்களுக்கு போதிப்பது கிடையாது, சிலபஸ்ல இல்ல.
சரியா? அப்போ இது செய்யறாங்களே அப்படின்னா சில பேரு எல்லா உலமாக்களும் செய்ய மாட்டாங்க. சரி, ஆலிம்களுக்கு தெரியும், நமக்கு தெரியாத ஒண்ணு செய்யக்கூடாது, செஞ்சோம்னா நாளைக்கு அல்லாஹ்ட்ட பதில் சொல்லும், நம்மளுடைய ஈமானே ஆபத்து, நம்மளுடைய ஈமானுக்கு ஆபத்தாயிரும், நம்மளுடைய மறுமை நஷ்டமாயிரும் அப்படிங்கிறனால ஆலிம்கள் தெளிவாக இருப்பாங்க, அவ்வளவு சீக்கிரம் செய்ய மாட்டாங்க. ஆனா ஒரு சில நபர்கள் தன்னுடைய அறியாமையினால அல்ல பணத்தின் மீது உள்ள மோகத்தின் காரணமாக சந்தர்ப்பவசத்தால என்ன பண்ணுவாங்க, செய்யக்கூடியவங்களும் இருக்கத்தான் செய்வாங்க, இல்ல அரகுற ஆலிம்களாக இருப்பாங்க. சரியா? இப்போ இவங்க செய்யறேங்கிற பேர்ல இந்த மக்களிடத்துல பணம் காசுகளை பறிக்கிறது ஒண்ணு. சரியா? இன்னும் பல பல அனாச்சாரங்களும் அதில் நடந்துரும். சரியா? இதெல்லாம் மக்கள் தான் உஷாரா இருக்கணும். சரியா? அப்ப அந்த அடிப்படையில செய்யக்கூடியவன்னு சொல்லிட்டு போய் நீங்க போறீங்க இல்லையா, அதுல அநேகம் பேர் அநேகம் பேர் ஏகப்பட்ட பேர் போலிகள் தான், போலிகள் தான், போலிகள் தான். அதுல மாற்று கருத்தே இல்லை. ஏன் இதை பார்த்துட்டு இருக்க எத்தனையோ பேர் நீங்க போய் இந்த மாதிரி ஏமாந்த கதை இருக்கத்தான் செய்யும். சரியா? அப்ப அதெல்லாம் உண்மை இல்லைன்னா உண்மைதான். செய்வனை பாதிப்பு ஏற்படுறது உண்மைதான், செய்வனை சரி பண்றதுக்கு அதுக்கான வழிமுறை இருக்கான அதெல்லாம் இருக்கு. Allah quran ல நிறைய கொடுத்துருக்கிறான், ஹதீஸ்களும் அதுக்கு சம்பந்தமானது இருக்குது. ஆனா அந்த ஞானத்தை Allah யாருக்கு வழங்குகிறானோ நாடுறானோ அவங்களுக்கு தான் அதை வழங்கியிருப்பான். அந்த ஞானத்தை கொண்டு அவங்க செய்வாங்க. அதன் காரணமாக அவங்களுக்கு என்ன ஆகும், ஷிஃபாவாகும். அல்லது வலிமார்களுடைய தொடர்புல இருந்து வலியம் முர்ஷிதாவுடைய அந்த ஞான பயிற்சியில முரீதாக இருந்து அவர் இந்த தசவுஃபுடைய பாதையில பயணித்து அவருடைய ஆசான் அவருக்கு கற்றுக் கொடுத்திருந்தால் அதன் மூலமாக செய்யக்கூடிய சில நபர்களுக்கு செய்ய செய்ய முடியும், அந்த ஞானம் இருக்கும். அதை தவிர நிறைய பேர் இன்னைக்கு கிதாபுகள் விற்கிதுன்னு வாங்கிட்டு அதுல பார்த்து செய்யறது இருக்கு இல்லையா, அது பலன் தர்றது வாய்ப்பில்லை. காக்காய் உட்கார பணம் பலம் உளுந்த கதைன்னு சொல்லுவாங்களே, ஆயிரம் பேர் செஞ்சா அதை ஒண்ணு ரெண்டு சரியாயிரும், அதை நம்பிட்டு மற்றவங்களை ஏமாந்துட்டு இருப்பாங்க. உண்மையான செய்யக்கூடியவர்னா ஆயிரம் பேருக்கு செஞ்சாருன்னா அது தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பேருக்கு சரியா இருக்கும், ஒரு பத்து இருபது போயிருக்கும். ஏன் அது அதையும் முடிச்சுட்டு அப்புறம் அல்லாவுக்கு அர்த்தம் இல்லாம போயிடும் இல்ல. அப்போ தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல பலன் தரக்கூடிய அளவுக்கு பாக்குறவங்களுக்கு எல்லாம் பலன் கிடைக்குதுன்னா அவர் உண்மையான காமிலானவரா இருப்பார். நூறு பேருக்கு பார்த்தா அதுல பத்து பேருக்கு தான் சரியா, தொண்ணூறு பேருக்கு சரியாகலன்னா அவர் போலின்னு நாம தான் விளங்கிக்கணும். சரியா? ஏன் ஹராம் ஹலாலுடைய பேணுதல் இல்லாதவங்கிட்ட அவங்களுடைய துவாவே கபூல் ஆகாது, அவங்களுக்கு அவங்க செஞ்சுக்கிற துவாவே. அப்படி இருக்கும்போது ஏன்னா இது இந்த வேலைக்கு வந்து என்ன சொல்றது, முழுக்க முழுக்க துவா முக்கியம், அந்த துவாவுடைய கபூலியத் முக்கியம், துவாக்கள் மூலமாக தான் சரி பண்ணப்படுது. சரியா? அப்ப அப்படி இருக்கும்போது இதை நம்ம தெளிவா விளங்கி இருக்கணும், நம்மளுடைய பணங்காசுகளை பாதுகாத்துக்கிறதுக்கு ஒண்ணு. சரி, இன்னொன்னு, இஸ்லாத்துல சூனியம் செய்யலாமான்னா பக்கா ஹராம். ஹராம் மட்டும் இல்ல, எவ்வளோ ஒருத்தர் போய் இன்னொரு மனுஷங்கிட்ட, சூனியம் செய்யக்கூடிய மனுஷங்கிட்ட போய் நான் இன்னாருக்கு சூனியம் செய்யணும் எனக்கு செஞ்சு கொடுங்கன்னு ஒருத்தர் கேட்கிறாருன்னா, கேட்பவர் முஸ்லீமாக இருந்தால் அடுத்த வினாடியே அவர் காஃபிர் ஆகிருவார்.
எப்ப ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு சூனியம் செய்ய எத்தனிப்பானோ, அதை நாடி அந்த விஷயத்தை அந்த அந்த காரியத்தை செய்வதற்கு இறங்கிடுவானோ, இறங்கி செஞ்சிருவானோ, அடுத்த வினாடி அவன் என்ன ஆயிட்டான்? செய்ய சொன்னவன் காஃபிர். முஸ்லீமாக இருந்து அவ்வளவு சீக்கிரம் யாரும் செஞ்சு தர மாட்டாங்க. ஒருவேளை அப்படி செய்யறான்னா காசுக்காக வாங்கிட்டு அடுத்தவங்களுக்கு வந்து நான் செஞ்சு தருவேன் வாங்கன்ட்டு, அவனும் காஃபிர் ஆயிட்டான். ஷரியத் படி, அல்லாஹ் ரசூலுடைய quran ஹதீஸின் படி அவன் காஃபிர். செய்ய சொல்பவனும் காஃபிர், செய்து கொடுப்பவனும் காஃபிர். அவன் இஸ்லாமியர் பெயர் தாங்கிகளாக மட்டும் இருக்கலாம். பேரளவுல அவங்க முஸ்லீமா இருப்பாங்களே தவிர உண்மையில அவங்க என்னதான் இல்ல, முஸ்லீம்கள் இல்ல ஷரியத்தின் படிக்கு. அப்ப அந்த அடிப்படையில எந்த ஒரு ஈமான்தாரியும் என்ன பண்ண முடியாது, செய்ய என்ன கூடாது, போய் இன்னொருத்தர் செய்வன வையின்னு போய் சொல் போய் நிக்கவும் கூடாது. செய்வனை செஞ்சு தரேன்னு ஒரு முஸ்லீமா இருந்துட்டு ஒருத்தன் சொல்றான்னா அவன் முஸ்லீமே இல்லைன்னு விளங்கணும். சரியா? ஏன் தெரியுமா? இந்த செய்வினையே, இந்த சூனியத்தை கற்றுக் கொடுத்ததே ஷைத்தான் தான். இந்த சூனியத்தை மக்களுக்கு கற்றுக் கொடுத்தது யார் தான்? ஷைத்தான் தான். குர்ஆன்ல அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவா சொல்லுவான். சரியா? குர்ஆன்ல தெளிவா ப்ரூஃப் இருக்குது. உடனே ப்ரூஃப் இருக்கா, ப்ரூஃப் இருக்கா, ப்ரூஃப் இருக்கா பாக்குற எல்லாத்துக்கும் கேட்கிறேன், இந்த ப்ரூஃப் இருக்கா, ஆதாரம் இருக்கா அப்படின்னு கேக்குறீங்களே, ஆதாரத்தோட தான் நீங்க எல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்களா? உங்களுடைய கைகள்ல இருக்கக்கூடிய தொலைபேசி, ஸ்மார்ட் போன், இதெல்லாம் வந்து quran ஹதீஸ்ல சொல்லப்பட்டதுனால தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு வாழ்ற வாழ்வியல் முறையில எல்லாமே quran ஹதீஸின் படி இருக்கிறத மட்டும் தான் ஃபாலோ பண்ணி வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? இல்ல இல்ல, quran ல இருக்கா ஹதீஸ்ல கேட்கறது தப்பு இல்ல. அமல்கள் சம்பந்தமா கேளுங்க, எல்லாமே கேட்டுதான் இருக்கணும். ஆனா அல்லாஹ் பல விஷயத்துக்கு என்ன பண்ணிருக்கான், வாய்ப்புகளை கொடுத்துருக்கான் உங்களுடைய அறிவுகளை கொண்டு நீங்க செய்யறதுக்கு. இப்ப இதெல்லாம் விளக்கம் சொல்லணும்னா ஒரு நாலு வரி கமெண்ட்ல விளக்கம் சொல்ல முடியாது, இல்ல ஒரு நாற்பது நிமிஷம் வீடியோல சொல்ல முடியாது. நாள் கணக்கா உனக்கு தெளிவுபடுத்த வேண்டியது. ஏன் லட்சக்கணக்கான hadees இருக்குது. quran உடைய ஒரு ஆயத்துக்கு ஒரு வாரம் பத்து நாளைக்கு தஃசீர் செய்ய முடியும், அவ்வளவு விளக்கம் இருக்குது. அப்படி இருக்கும்போது கொஞ்சோண்டு உடனே கேட்டு பெரிய அறிவா அறிவு ஜீவி மாதிரி கேட்பாங்க. அவங்களுக்கு சொல்லல பதில் சொல்லனா எதுவும் தெரியாதுன்னு நினைச்சுக்குவாங்க. அவங்கவுங்களுக்கு எல்லாம் அறிவு கொடுத்துருக்காங்கல்ல, அந்த அறிவின் படி சிந்திச்சா விளங்கும் எது சரி எது தப்புன்னு. சரியா? எல்லாம் அறிந்தவன் அல்லாஹ் ஒருவனே, அல்லாஹ்வை தவிர எல்லாம் அறிந்தவன் யாரும் கிடையாது. அதன் பிறகு அல்லாஹ்விற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்படித்தானே? அப்ப அப்படி இருக்கும்போது எந்த ஹதீஸ்ல இருக்குது, எந்த இதுல இருக்குது அப்படின்னு நீங்க தான் தேடி பார்த்துக்கணும். உனக்கு தானே தேவை, உன்னை செய்யணும்னு சொல்லல இல்ல. அப்ப நீ செய்யணும்னா என்ன பண்ணிக்கோ, உனக்கு அந்த ஹதீஸ்ல தேவைன்னா அந்த ஹதீஸுடைய ஆதாரத்தை நீ தான் தேடி கண்டுபிடிச்சுக்கணும். ஏன் லட்சக்கணக்கான hadees இருக்குது. ஹாஃபில்னாவே பத்து லட்சம் ஹதீஸ்களை மனனம் செய்தவர்னு ஒரு காலத்துல இருந்துச்சு சனது. அப்போ இன்னைக்கு ஹாஃபில்னா யாரை சொல்ல ஆரம்பிச்சிட்டோம்? ஹாஃபிஸாக்கள்னு சொல்றோம்ல, ரமலான்ல தராவி தொழுவைக்கூடிய ஹாஃபிஸாக்கள், ஹாஃபில். அவரு ஹாஃபிலுல் quran, குர்ஆனை மரணம் செய்தவர். சரியா? உண்மையில் ஹாஃபில்கள் யார்? தாபீன்கள், தபோ தாபீன்கள், அதன் பிறகு வரக்கூடிய முஃபஸ்ஸிர்கள், முஹத்திஸீன்கள், ஃபுகஹாக்கள், இமாம்கள் இவங்களுடைய காலங்கள்ல பத்து லட்சம் ஹதீஸ்களை மனனம் செய்தவருக்கு பேர் ஹாஃபில். ஐந்து லட்சம் ஹதீஸ்களை மனனம் செய்தவருக்கு இன்னொரு பட்டம். இப்படி இருந்துச்சு. அப்ப அந்த ஹதீஸ்கள்லாம் பொய்யா? நம்ம அறிவு கெட்டலைங்கிறதுக்கோசரம் என்ன சொல்லிடக்கூடாது, இல்லைன்னு சொல்லிடக்கூடாது. ஏன்? ஒருவேளை அது ஹதீஸா இருந்துச்சுன்னா imaan போயிடும். புரியுதா? சஹீஹான ஹதீஸ் தான் அப்படின்னா சஹீ சித்தா, சிஹா சித்தான்னு சொல்லக்கூடிய புகாரி ஷரீஃப், முஸ்லீம் ஷரீஃப், இப்னு மாஜா, அபூ தாவூத், திர்மிதி, நசாயி, இந்த ஆறுல இருக்கிறது மொத்தம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஹதீஸ் தான் இருக்கும். அப்ப மீதி மொத்த ஹதீஸையும் உதறி தள்ளுறீங்களா? எப்ப மத்த ஹதீஸ்களையும் உதறி தள்ளுறீங்களோ உங்களுக்கு எங்களுக்கு என்ன இல்ல, உடன்பாடு இல்ல. உங்க வழி வேற எங்க வழி வேறன்னு ஆயிருச்சு. அப்ப உங்களுக்கு விளக்கம் சொல்ல வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை. கரெக்ட் தானே? சரி, ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். மறுபடியும் எங்க வந்துருவோம்? இங்க வந்துருவோம் சூனியத்துக்கு. இந்த சூனியம் ஏன் செய்ய சொன்னவன் செஞ்சவன் ரெண்டு பேரும் காஃபிர் ஆயிரும்னு சொன்னா உடனே காஃபிர் ஆயிருவாங்க கேட்க கேட்டு ஆதாரம் கேட்காங்கிறதா இப்ப இந்த இதுக்குள்ள போயிடுச்சு. சரி, ஹைர், இருக்கட்டும். அல்லாஹ்வுடைய நாட்டம் இதுவும் சொல்ல வச்சது அல்லாஹ் தானே. இப்போ இந்த சூனியத்தை மக்களுக்கு கற்றுக் கொடுத்தது யாருதான்? ஷைத்தான் தான். எங்க இருக்கு? சூரத்துல் பக்கரால இருக்குது. சூரத்துல் பக்கரால இருக்குது. சுலைமான் நபி, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய காலத்துல அந்த சுலைமான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சம்பந்தமான பல விஷயங்களை தப்பு தப்பா மக்களிடத்துல புனைந்து கட்டுக்கதைகளாக சொன்னதும் அந்த சைத்தானுடைய வேலை தான். அந்த சைத்தான் பல விஷயங்களை அந்த மக்களுக்கு கற்றுக் கொடுத்து என்ன ஆகுறான், மக்களை வழிகெடுக்கிறான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அப்படி இல்லை அப்படின்னு அல்லாஹ்வே எங்க பண்றான், குர்ஆன்ல டிக்ளேர் பண்ணியிருக்கான். அது பெரிய சப்ஜெக்ட், அதுக்குள்ள போகணும், நம்ம இந்த சூனியத்துக்குள்ள வந்துருவோம். அதனுடைய தொடர்ச்சி அல்லாஹ் சொன்னா ஹாரூத் மாரூத்துக்கு ரெண்டு மலக்கு சம்பந்தமா, இதுவும் என்ன இருக்கு, குர்ஆன்ல தான் இருக்குது. சரியா? இப்ப இந்த ஹாரூத் மாரூத் அல்லாஹ் சோதனைக்காக இந்த துன்யால அனுப்பி வச்சிருந்தா அது தனி வரலாறா இன்ஷா அல்லாஹ் இன்னொரு நாளைக்கு பார்ப்போம். நம்ம இப்ப தேவையான செய்வினை சம்பந்தமான விஷயத்தை மட்டும் அதுல இருந்து எடுப்போம். இந்த ஹாரூத் மாரூத் இந்த ரெண்டு மலக்கு மனித தோற்றத்திலிருந்து மனிதர்களாக இந்த துன்யாவில இறக்கப்பட்டாங்க அல்லாஹ்வுடைய சோதனைக்காக. இப்ப இவங்க கிட்ட நிறைய பேர் எங்களுக்கு சூனியத்தை கத்துக் கொடுங்கன்னு வந்து கேட்க வராங்க மக்கள்ல சிலர். சரியா? அப்ப அவங்க சொல்றாங்க, பாருங்க, இந்த சூனியத்தை கொண்டு உங்களுக்கு நல்லது எதுவும் நடக்க போறதுல கெட்டதுதான் நடக்கும், இது கத்துக்காதீங்க, இதை கொண்டு உங்களுக்கு கெடுதிதான், மறுமையில எந்த பலனும் மற்றவர்களா ஆயிருவீங்கன்னு எச்சரிக்கை செஞ்சாலுமே இல்ல எங்களுக்கு கத்துக் கொடுங்கன்னு அவங்க நிர்பந்தமா சிலர் கத்துக்கிட்டாங்க. அவங்க கிட்ட இருந்து கத்துக்கிட்டது தான் இன்னைக்கு வரைக்கும் செய்வன செய்யறவங்க அதை ஃபாலோ பண்றது. சரியா? பேஸ் எங்க இருக்குது? அங்கதான் இருக்குது. புரியுதா? இப்ப அவங்களுடைய அந்த மெத்தட் அதுலயே எல்லாம் சொல்லுவான், அவங்க மூலமா கத்துக்கிட்டாங்களே அவங்க அதிகபட்சம் என்ன பண்ணிட முடியாது, என்னுடைய நாட்டம் இல்லாம பிறருக்கு பாதிப்பு ஏற்படுத்த முடியாது அல்லாஹ் சொல்லிட்டான். அப்போ அல்லாஹ் நாடுனா தான் ஒருத்தர் செய்வனே செஞ்சாலும் இன்னொருத்தருக்கு என்ன ஆகும், பாதிப்பு நடக்கும். ஏன்? இவன் பாடு செய்வனை செஞ்சு யாருக்கு வேணாலும் பாதிப்பு பண்ண முடியும்னா அப்ப அல்லாஹ்வுக்கு என்ன வேலை?
Allah என்ன இல்லைன்னு ஆயிரும், சக்தியற்றவன் ஆயிரும். அப்ப எந்த ஒரு சூனியக்காரன் செஞ்சாலும் அல்லாஹ்வுடைய நாட்டமும் இருக்கணும். எப்போ அந்த மனிதருக்கு பாதிக்கிறதுக்கு, அப்பதான் பாதிக்கும். அப்ப Allah ஏன்பா நாடுறான்னா அது வேற ஒரு சோதனை ஏதோ ஒண்ணு வச்சிருப்பான் Allah அவனுக்கு. யாருக்கு? பாதிக்கப்பட்ட மனுஷனுக்கு. இல்ல அதன் மூலமாக அவன் நேர்வழி வர்றதுக்கோ தன் quran இன் மூலமாக ஹதீஸின் மூலமாக உள்ள துவாக்கள் மூலமாக அஹ் ஹிதாயத்து பெறதுக்கு அது காரணமா கூட அது அமையும். சரியா? அப்ப அது அல்லாஹ்வுக்கும் அந்த அடியாருக்கும் உண்டான ரகசியம். சரியா? இப்ப நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம். இப்ப மொத்தத்துல Allah இங்க தெளிவா சொல்லிட்டா என்னுடைய நாட்டம் இல்லாம என்ன பண்ண முடியாது, எந்த மனுஷனும் செய்ய முடியாதுட்டான். அப்ப அந்த வகையில ஒண்ணு அதிகபட்சமா இந்த ஹாரூத் மாரூத் கத்துக்கிட்டவங்க என்ன பண்ணுவாங்க, கணவன் மனைவிக்கு மத்தியில பிரிவினை ஏற்படுத்துவாங்க. செய்வன மூலமா அதுதான் அதிகமா நடக்கும். குடும்பத்தை பிரிச்சு விட்டுருவானுங்க, குடும்பத்தை பிரிச்சு விட்டுருவானுங்க. அவர்கள மகா பாவிகள். யாரு இந்த காரியத்தை செய்யறவன்? ஷரியத் படி இஸ்லாமிய சட்டப்படி அவர் யார் தான்? காஃபிர். புரியுதா? அப்ப அந்த அடிப்படையில Allah quran ல தெளிவா சொல்றான் இந்த சூனியம் சம்பந்தமாக. அப்ப சூனியம்ங்கிறது உண்மைதானே, பாதிப்பு ஏற்படுத்த முடியும் உண்மைதானே. ஆனா இப்ப அந்த அளவுக்காக செய்யக்கூடிய மனிதர்கள் இருக்காங்கன்னா இல்லை, இருக்காங்க, எங்கேயோ ரேரா இருப்பாங்க. சரியா? ஏன் இன்னைக்கும் எவ்வளவு விஷயங்கள் சொல் வெளியே சொல்ல முடியாம சமூக வலைதளங்களை சொல்ல முடியாத அளவுக்கு சில விஷயங்கள் இருக்கு. அந்த விஷயங்களும் சமூக வலைதளங்களை கொட்டியும் கிடக்குது. நிறைய தேடுபவர்களுக்கு கிடைக்கும். மிக உச்சபட்சத்துல சூனியம் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அந்த மனிதர்கள் எல்லாம் சமூகத்துல யாருமே தொட முடியாத உச்சத்துல இருக்கக்கூடியவங்களா இருக்கிறதாக சமூக வலைதளங்கள் வரத்தானே செய்யுது. அதை நாம் பேசக்கூட முடியாது. சரியா? அப்ப அதெல்லாம் உண்மைதான். எத்தனையோ ரிச்சுவல்ஸ், சடங்குகள், தப்பான சடங்குகள் செய்யக்கூடியவங்க இருக்காங்க. அவர்களை பத்தி நம்ம Allah quran ல இப்படி எச்சரிக்கிறான். அவங்க எல்லாம் என்ன பண்ணு, இந்த சூனியம் செய்யக்கூடியவர்கள் யாரா இருந்தாலும் காஃபிர் தான். நாம குறிப்பா பேச நம்மளுடைய இஸ்லாமிய சமூக மக்கள் இந்த சூனியத்தை நம்பி தப்பான வழியில போய் வீணாயக்கூடிய சூனியத்தை மறுத்தாலும் காஃபிரா போயிருவாங்க. சூனியம் இல்லைன்னா, ஏன்னா Allah இருக்குங்கிறான். இப்போ சூனியத்தினால பாதிக்கப்பட்டு இருக்குன்னு நம்பிக்கிட்டு என்ன சொல்றது, கண் மூடித்தனமாக பாக்குறவங்க சரி பண்ணிடுவான்னு அவங்ககிட்ட போய் இவங்க உட்காந்தாங்கன்னா இவங்களுடைய பணம் காசு போறது இல்லாம அவன் சில சடங்குகளை, குஃப்ரான ஷிர்கான சடங்குகளை செஞ்சான்னா imaan போயிடும். யாரு எனக்கு சரி பண்ணி விடுங்கன்னு போறாங்கல்ல, அவங்களுடைய பணம் போனா மட்டும், பணம் போறதே தப்பு தான், பணமும் போகக்கூடாது, பணம் போறதோட இல்லாம இவருடைய ஈமானும் பறி போயிரும். ஏன்னா அதை சரி பண்றேன்னு சொன்னவன் செய்யக்கூடிய சடங்குகளை கொண்டு. ஏன் செய்வனை எடுக்கிறேங்கிற பேர்ல எலுமிச்சம்பழம், ஊதுபத்தி, சாம்பிராணி, கற்பூரம், ஆணி, குண்டூசி, முட்டை, என்ன கோழி, லொட்டு லொசுக்கு இப்படி எல்லாம் பயன்படுத்துறாங்களே. இஸ்லாமிய ஷரியத் படி ஒரு மனுஷனுடைய பாதிப்பு, அதாவது செய்வனை பாதிப்பு இருக்குன்னா அதை கிளியர் பண்றதுக்கு இது போன்ற எந்த பொருட்களும் பயன்படுத்தக்கூடாது, பயன்படுத்த தேவையில்லை.
Quran மூலமாகத்தான் சரி பண்ண முடியும். ஏன் இந்த Quran முஃமின்களுக்கு ரஹமத்தாகவும் ஷிஃபாவாகவும் இருக்குன்னு அல்லாஹ் தெளிவா சொல்லிட்டான். குர்ஆனின் மூலமாக செய்யலாம், குர்ஆனில் உள்ள சூட்சுமங்கள் மூலமா செய்யலாம். ஏன் எல்லா பொருட்களுக்கும் உள்ரங்கம் வெளிரங்கம் இருக்குது, குர்ஆனுக்கும் அது போல இருக்குன்னு ஹதீஸ்ல இருக்குது. அப்ப குர்ஆனுடைய வெளிரங்கமான விஷயத்தை மட்டும் எத்தனை பேர் தர்ஜுமாக்க அர்த்தம் என்னன்னு கேட்கறாங்க. தர்ஜுமா அந்த எந்த ஆயத்து இருந்ததுன்னு தர்ஜுமா பார்த்து நீங்க மேலோட்டமா பார்ப்பீங்க, அதுக்கு உள்ரங்கமான அர்த்தம் இருக்குமே. ஏன் நீ ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு ஆயத்தையும் டைரக்டா எடுத்தீங்கன்னா ஒரு மீனிங், அதுவே இன்டைரக்டா போட்டீங்கன்னா இன்னொரு ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு மீனிங் வருமா இல்லையா? அப்ப டைரக்ட் இன்டைரக்ட்ல Quran டபுளான மீனிங் தரக்கூடியதா இருக்குது. நேரடியா Quran ல சொல்லப்பட்டது ஒண்ணு, அதுக்கு எதிர்ப்பதமான இன்னொரு அர்த்தம் அதுக்குள்ள மறைஞ்சிருக்குமா? சரியா? அப்ப அது போல பார்த்தா Quran ஒரு சமுத்திரம், கரை காண முடியாத மிகப்பெரிய கடல். அப்ப அதுக்குள்ள இருந்துட்டு நம்ம மேலோட்டம் பார்த்தா புரியாது. ஆனா அந்த குர்ஆனின் மூலமாகத்தான் இன்னொரு மனிதனுக்கு இலாஜ் செய்ய முடியும். அந்த இலாஜ் தான் இவர் செய்ய முடியும். ஷிஃபா அல்லாஹ்வின் புறத்துல தான் இருக்குது. அந்த நம்பிக்கையை முதல்ல அந்த மனிதனுக்கு ஊட்டிட்டு தான் இவர் என்ன பண்ண ஆரம்பிக்கணும், அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை செய்ய ஆரம்பிக்கணும். சரியா? வந்தவங்களை பயமுறுத்தி உனக்கு அப்படி இருக்கு இப்படி இருக்கு அதாச்சு இதாச்சுன்னு சொல்லி பண்ணாவே தெரிஞ்சுக்கணும், என்ன இல்ல இவரு மேட்ருக்கு தான் அடி போடுறாரு பணத்துக்கு அப்படின்ட்டு. அப்ப நம்ம தான் நம்ம தெளிவா இருந்துக்கணும். கண்ணை மூடி கண்ணை திறந்துட்டு இருந்தாலே கபலீகரம் பண்ணிக்கிறாங்க நம்மளுடைய பணம் காசுகளை. அப்படி இருக்கும்போது கண்மூடித்தனமா நீங்க போய் உக்காந்தீங்கன்னா நீங்க பாவம் சிரமத்துல இருக்கீங்க, அதனால போய் உட்காந்துடுறீங்க. ஆனா உங்களுடைய இந்த சிரமத்தை உங்களுடைய அறியாமையை பயன்படுத்தி அவன் என்ன பண்றான், குளிர் காஞ்சிக்கான் சம்பாதிச்சிடறான். பாவத்திலேயே பெரிய பாவம் எது தெரியுமா? ஒரு மனிதனுடைய அறியாமையை இன்னொருத்தன் பயன்படுத்திக்கிறது தான். அதை விட கொடுமை வேற எதுவுமே இல்லை என்னுடைய கண்ணோட்டத்துல. மிகப்பெரிய பாவம் ஒரு மனுஷனுடைய அறியாமையை தனக்கு சாதகமா இன்னொருத்தன் பயன்படுத்துறத விட ஈனத்தனமான கேவலமான செயல் வேற எதுவும் இருக்க முடியாது. அவன் அறியாமையில் இருக்கான் பாவம், அவனுக்கு சொல்லி தான் கொடுக்கணும், இப்படி இல்லப்பா இப்படின்ட்டு. அதை வச்சு காசாக்க கூடாது, அப்படிதானே? ஏன் நாளைக்கு எல்லாரும் ஒரு நாளைக்கு குல்லு நஃப்சுன் தாயிக்கத்துல் மவுத், ஒவ்வொரு ஆன்மாவும் மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும். அப்போ நீ செஞ்ச அத்தனையும் உன் கண்ணு முன்னாடி வந்து நிற்கும், அத்தனைக்கு பதில் சொல்லி ஆகணும், மறுமையில பதில் சொல்லி ஆகணும். ஸ்வர்க்கம் நரகம்னு இருக்கு, மறுமை வாழ்க்கை தான் நிரந்தரம்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்குது. அந்த மறுமையுடைய வாழ்க்கை நிரந்தர வாழ்வுல நம்ம சுவன வாழ்வு அடையணும்னு சொன்னா இதெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா தெளிவா இருக்கணும். சரியா? சரி, ஹைர், மறுபடியும் வந்துருவோம். அப்போ இதெல்லாம் இருக்குதெல்லாம் இருக்குது. சரி, எல்லாத்துக்குமே nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு செய்வன செய்யப்பட்டுச்சுல்ல, ஹதீஸ்ல ஆதார் இருக்குல்ல. nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்க்கையில அவங்களுடைய ஒரு எதிரி என்ன பண்றாரு, யூதர் ஒருத்தர் செய்வனை செஞ்சு வச்சுட்டான். அந்த செய்வனின் காரணமாக அவங்க கிட்டத்தட்ட ஆறு மாதங்கள் உடல் நலக்குறைவா இருக்காங்க. உடல் நலக்குறைவு, உடல் நலக்குறைவு இருக்குது, பாதிப்பு ஏற்படுது.
நான் ஆரம்பத்திலே சொன்னேன், செய்வினின் மூலமாக ஒரு மனிதனுடைய அறிவுல தடுமாற்றம் வரும் அப்படின்ட்டு. நமக்கெல்லாம் அறிவே கலண்டு போயிடும் அந்த அளவுக்கு. அவங்க அல்லாஹுடைய nabi rasoolullahi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் பாதுகா அல்லாஹ் அவங்கள பாதுகாத்துக்கிறான். அப்ப அப்படி இருக்கும்போது அவங்களுக்கே இந்த சூனியத்தினால என்ன ஏற்படுது? பாதிப்பு ஏற்படுது. அவங்க தீனை மக்களுக்கு சொல்வதிலே, தீனுடைய அமல்கள் செய்வதிலே nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில எந்த வித தடுமாற்றமும் இந்த செய்வினால் ஏற்படலை. சரியா? ஆனா அவங்களுடைய துன்யா சம்பந்தப்பட்ட குடும்ப வாழ்க்கை இருக்கு இல்லையா, இந்த குடும்ப வாழ்க்கையில அவங்களுக்குள்ள சில தடுமாற்றங்கள் இந்த செய்வினையினால ஏற்பட்டுச்சு. சரியா? அவங்களுக்கே தடுமாற்றங்கள் ஏற்பட்டுச்சு. தினசரி அவங்க ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மனைவி வீட்டுல கரெக்டா தங்குவாங்க. அப்ப முதல் நாள் ஒரு மனைவி வீட்டுல தங்கிட்டாங்க, மறுநாள் இந்த மனைவி வீட்டுல தங்கணும், அதுக்கு அடுத்த நாள் தான் அங்க போகணும். ஆனா மறுநாள் என்ன பண்ணுவாங்க, இங்க இல்லாம அங்க போயிடுவாங்க. கேட்டா நேத்தானே நான் இங்க இருந்தேங்கிற மாதிரி அவங்க யோசிச்சாங்க nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அந்த அளவுக்கு இந்த செய்வினால அவங்களுக்கு அந்த பாதிப்பு ஏற்பட்டுச்சு. குடும்ப ரீதியில மட்டும்தான், தீனை சொல்றதுல அவங்களுக்கு ஏற்படலை. அப் உடல்நலமும் பாதிக்கப்படுது, படுக்கையில விழுந்துட்டாங்க. இப்ப இந்த நேரத்துல ஆறு மாதங்கள் ஆச்சு. அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரெண்டு மலக்குகளை அனுப்புறான் கனவுல. நபி உறங்கிட்டு இருக்காங்க, ஒரு சிற்றுறக்கம். அதுல ரெண்டு மலக்கு வந்து அவங்க தலைமாட்டு நின்று பேசிக்கிறாங்க. இந்த மனிதருக்கு என்ன அப்படின்னு ஒரு மலக்கு கேட்கிறாரு. இன்னொரு மலக்கு சொல்றாரு திப்பு. திப்புனா மருந்துன்னு அர்த்தம். இப்ப நிறைய நம்ம தமிழ் மக்கள் சொல்றாங்களே, மருந்து வச்சுட்டா மருந்து வச்சுட்டா மருந்து வச்சுட்டான்னு. இந்த வார்த்தையை இந்த செய்வினைக்கு மருந்து வச்சுட்டான்னு சொல்ற அந்த மருந்துங்கிற வார்த்தையை முதல் முதலில் சொன்னவரே ஒரு மலக்கு தான். அதனாலதான் இப்ப வரைக்கும் நம்ம என்ன பண்றோம், செய்வினை வச்சதை மருந்து வச்சுட்டாங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்களா மக்கள். அது அப்ப அது திப்புன்னு சொல்றாரு, யாரு வச்சாங்க சொல்லும்போது அந்த நபரவே அவங்க சொல்றாரு. மாத்தி மாத்தி கான்வர்சேஷன் போகுது, அது பெரிய கான்வர்சேஷன், அதுக்குள்ள போக வேண்டாம். சரியா? முடிஞ்சிருச்சு, கனவு முடிஞ்சிருச்சு. நபிசாசன் தெளிவா எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சோடனே ஆரோக்கியம் எந்திரிக்கிறாங்க, நல்லா சுறுசுறுப்பா எந்திரிச்சிட்டு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தான் கூப்பிடுறாங்க, அல்லாஹ் எனக்கு நான் கட்டுண்டு கிடந்த அந்த கட்டுல இருந்து அல்லாஹ் எனக்கு விமோசனத்தை கொடுத்துட்டான் அப்படின்னாங்க. உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டாங்க. சரியா? அவங்களுக்கு வஹியாக கொண்டு வந்து கொடுக்கப்பட்டுச்சு. அப்பொழுதுதான் முஅவ்விதத்தைன்னு சொல்லக்கூடிய குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ், இந்த ரெண்டு சூறாக்கள் சூரத்துல் ஃபலக்கும் சூரத்துல் நாஸும் வஹியாக அல்லாஹ் இறக்குறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கொண்டாந்துட்டாங்க. இப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், அதாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமா வஹி வந்துருச்சு இந்த ரெண்டு சூறாவும். nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய சகாக்களை கூப்பிடுறாங்க, சகாபாக்களை. அதுல அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நீங்க இந்த இடத்துக்கு போங்க, இந்த அடையாளம் மட்டும் ஒரு கிணறு இருக்கும், அந்த கிணத்துக்குள்ள இறங்க, அங்க கிணத்துக்குள்ள அலியை நீங்க மட்டும் தான் இறங்கணும், வேற யாரும் இறங்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. அவங்க இறங்குறாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அங்க இறங்குனா ஒரு கல் இருக்கும், அந்த கல்லை பெரட்டுங்க, அடியில ஒரு பொருள் எடுத்துட்டு வாங்குறாங்க. அதே மாதிரி எடுத்துட்டு வராங்க. வந்து பார்த்தா ஒரு ஈச்சம் பாலை, அந்த ஈச்சம் பாலையில தென்னை மரத்து பாலை இருக்கும்ல, அது போல ஈச்ச மரத்து பாலை, அந்த பாலைக்குள்ள சில பொருட்களை வச்சு அதுல மேல கயிறுகள் போட்டு அதுல பதினோரு முடிச்சுகள் போடப்பட்டிருக்குது. அல்லாஹ் வஹி இறக்கிட்டான். பதினோரு ஆயத்துக்கள் கொண்ட சூரா வந்துருச்சு. nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய உத்தரவின் பேர்ல ஒவ்வொரு ஆயத்துகளாக ஓதி முடிச்சு அவிழ்க்கிறாங்க. nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிபூர்ணமாக தூக்கத்திலிருந்து விழித்தவரை போற பரிபூர்ணமா ஷிஃபாவாயிட்டாங்க. அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, இதை பிரிச்சு காமிங்க உள்ள அப்படின்ட்டு. nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதை நான் பிரிச்சு என்னுடைய உம்மத்துக்கு மத்தியில ஃபித்னாவை குழப்பத்தை ஏற்படுத்த நான் விரும்பவில்லைன்ட்டு அது என்ன பண்றாங்க, அழிக்க சொல்லிட்டாங்க. சரியா? அது எ- எரிச்சதாகவும் இன்னொன்னு வந்து அழிச்சதாகவும் ரெண்டு ரெண்டு வகை ஹதீஸ்கள் இருக்கு. ஆனா இந்த விஷயம் இருக்கு ஹதீஸ்ல, எதுல இருக்குன்னு கேட்டா முஸ்லீம் ஷெரீஃப்ல இருக்கு, பாத்துக்க. சரியா? இப்போ புகாரிலையும் இருக்கு, முஸ்லீம்லயும் இருக்கு, முஸ்லீம் ஷெரீஃப்லயும். இப்போ இது நடக்குது. இப்ப இந்த அடிப்படையில நமக்கு என்ன விளங்குது? செய்வினை செய்யப்பட்ட நபிசுல்லாஸ்லம்க்கே அல்லாஹ் பாதிப்பு இருக்குன்னா எதுக்கு? நமக்காக, நமக்கு ஒரு முன்மாதிரி வேணும்ல. இல்லைன்னா நபிக்கு நடந்துச்சான்னு உடனே தூக்கிட்டு வந்துருவாங்களே ஆளாளுக்கு, சரியா, கிதாபுகளை. அப்போ அப்படி இருக்கிறனால மக்களுக்கு அல்லாஹ் என்ன பண்றான், ஒரு வெளிச்சம் போட்டு காட்டுறதுக்காக நபிசுல்லாஸ்லம் வச்சு நமக்கு அல்லாஹ் ஒரு விஷயத்தை நடத்தி காமிச்சிருக்கான். அப்ப அந்த அடிப்படையில இந்த குல்லவு ரப்பில் ஃபலக் சூறாவும் குல்லவு ரப்பின் நாஸ் சூறாவும் என்ன செய்யப்பட்டிருக்குது, ஆஹ் இறக்கப்பட்டதே நபிசுல்லாசனுடைய செய்வினை நீக்கத்தான். அது நபிசுல்லாசனுடைய செய்வினை மட்டுமல்ல, உங்கள் யாருக்கு செய்வினை பாதிப்புகள் இருந்தாலும் இந்த சூறாக்களை கொண்டு இன்ஷா அல்லாஹ் அதிலிருந்து விமோச்சனம் பெற முடியும். அதுக்கு சில வழிமுறைகள் இருக்குது, அவ்வளவுதான். சரியா? இன்ஷா அல்லாஹ் இப்ப அந்த வழிமுறையை நாம் சொல்லிடலாம். ஆனா அதை வச்சு காசாக்குறதுக்கு சில கூட்டம் இருக்கும். சரியா? பொதுமக்கள் நீங்க என்ன பண்ணுங்க, இந்த ரெண்டு சூறாக்களையும் அதிகமா ஓதிட்டு வாங்க, செய்வினை பாதிப்பு சரியாயிடும் இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் புறத்திலிருந்து அபரிமிதமான அளப்பரிய ஞானங்களை நமக்கு வழங்கி நம்மையும் நம்முடைய மனைவி மக்களையும் நம்முடைய குடும்பத்தினர் நம்முடைய சந்ததிகளையும் என்னுடைய மாணவ செல்வங்கள் அனைவரையும் அல்லாஹுடைய அவுலியாக்களாக வாழ்வாங்கு வாழ்வதற்கு தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.